சூரிம்மா, வாத்துக்கறி வாங்கிந்துக்கிறேன், ஆட்டுக்கறி வாங்கிந்துக்கிறேன். இட்லிக்கு நல்லா சூப்பராக செஞ்சு கொடு இந்த மழைக்கு.
செஞ்சுட்டா போச்சு, எடுத்துன்னு வாங்க. இந்த வாத்துக்கறியை நல்லா கழுவி எடுத்துன்னு ஒரு குக்கரில் போட்டிருக்கேன். அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி தான் இருக்குது. நம்ம நல்லா மறுபடியும் கழுவி எடுத்துகிட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு 3 விசில் விட்டு இந்த கறியை எடுத்துக்கலாம் மக்களே. வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூனு பூண்டு, 1.5 ஸ்பூனு ஜீரகம், 1.5 ஸ்பூனு மிளகு, ஒரு 5 முந்திரி பருப்பு போட்டு அதை நல்லா வதக்கி ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம் மக்களே. மறுபடியும் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு, சட்டி எடுத்து வச்சு அதில் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் மக்களே, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா அதில் போட்டு வதக்கிக்கிட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா தொக்காக வர மாதிரி நம்ம கிளறிக்கணும் மக்களே. வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு தொக்கு மாதிரி நம்ம நல்லா தொக்காக வர மாதிரி வதக்கிக்கலாம் மக்களே. அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து 2-3 ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் நல்லா நம்ம தொக்கு மாதிரி ஆக்கிக்கலாம் மக்களே. 3 விசில் போன உடனே எடுத்து அந்த கறியை எடுத்து கொட்டி நல்லா கலரணும் மக்களே. இறக்கும் போது மல்லித்தழை போட்டு இறக்குனா அருமையான வாத்துக்கறி குழம்பு தயார் மக்களே. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், soori cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய், இன்னொரு வீடியோவோடு சந்திக்கிறேன்.
சூரிய, வாத்துக்கறி நல்லா பஞ்சு மாரி வந்துக்குது, நல்லா காட்டாக நல்லா அருமையாக இருக்குது. Number A1. Surya, வாத்துக்கறி நல்லா அருமையாக வந்துருக்குது. நல்லா பஞ்சு மாரி இருக்குது. நல்லா மசாலாலாம் போட்டு அருமையாக இருக்குது. நம்பர் 1.